தவமேஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். நீ அணுவாக இருக்கும்போது உனக்கு தாய் தந்தை இல்லை. எந்த உலகத்தில் நீ இருக்கிறாய் என்று தெரியாது. நீ யார், எங்கே போகிறாய், எதுவாக மாறப்போகிறாய் என்று தெரியாது. அந்த அணுவாக இருக்கும் நிலையில்தான் காரண சரீரம். அந்த நிலைதான் பிரம்மத்தில் இருக்கும் நிலை. அந்த அணு சிருஷ்டி நிலைக்கு வந்த பிறகு பரிணாம வளர்ச்சிப்படி தேகம், மனம், புத்தி இவைகளை பெற்று அந்த தேகத்தை நாம் என்று எண்ண வைத்து அதை வளர்த்துகிறது. அதை தான் மாணிக்க வாசகர் கூறுகிறார், யானே பொய் என் அன்பும் பொய் என்று. அணுவாக இருந்த நிலையில் நாம் எப்படி இருந்தோமோ அந்த நிலைக்கு நாம் மீண்டும் திரும்ப வேண்டும். அணுவில் பிறந்த பின் நாம் அணுவிலே ஒடுங்க வேண்டும். அந்த அணு நம் சிரசில் உள்ளது. அதையே சூட்சும சரீரம் என்று கூறுகிறோம். நாம் எடுத்த தேகத்தை மறந்து இது நாம் இல்லை என்று தீர்க்கமாக உணர்ந்து நாம் அந்த அணுவிலேயே கவனம் வைத்தால் எங்கிருந்து வந்தோமோ அங்கேயே சென்று விடுவோம். இதுதான் சூட்சும ரகசியம். இது அறிய விடாமல் தான் மாயா உடல் நம்மை தடுக்கிறது. மாயாவான உடல் நம்மை தடுக்கிறது. இந்த தேகம் என்பது நாம் தான் என்று இதை விட்டு தாண்ட முடியவில்லை. நான் தான் குருவின் உபதேசத்தால் உயர்வு பெற வேண்டும். நாம் தான் குருவின் உபதேசத்தால் உயர்வு பெற வேண்டும். ஞானம் என்ற மனைவியை அடைந்தாலும் பக்தி என்று நம்மை வளர்த்த தாயை மறக்க முடியவில்லை. ஞான வாசல் அடைந்த பின்னும் தேடினேன் உன்னை என்று ராகவேந்திர ராமனை கூறுகிறார். பட்டினத்தார் ஞானம் அடைந்தாலும் தாயாரின் மரணத்தை நிறுத்த முடியவில்லை. அருணகிரிநாதர் ஞானம் அடைந்தாலும் தன் மனைவியின் மரணத்தை நிறுத்த முடியவில்லை. ஆனால் மோட்சத்தை அருளினார்கள். ஏன் இதை கூறுகிறோம் என்றால், ஞானிகள் தன் உயிரை வளர்த்தாலும் பிறர் அவரவர் உயிரை அவரவரே வளர்த்தாக வேண்டும். ஞானியின் மனைவியாகவோ தாயாகவோ இருந்தாலும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் உயிரை வளர்க்காமல் வைத்தால் எப்படி காப்பாற்ற முடியும்? நல்ல விதை இருந்தால்தானே தண்ணீரை ஊற்றி நாம் ஊற்றி வளர்க்க முடியும். ஆகவே உங்கள் உயிரை நீங்கள் வளர்க்க பாடுபடுங்கள். கப்பலில் சென்றாலும் வரைபடம் இருந்தால்தான் சரியான பாதையில் செல்ல முடியும். அந்த வரைபடத்தை தருபவர் தான் குரு. அந்த வரைபடத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் முக்தி என்ற ஊருக்கு செல்ல முடியும். ஊழிக்காலம் வந்தவுடன் சிவனால் பிரளயம் செய்து அனைத்தையும் தன்னுள் அடக்கிக் கொள்வார் என்று கூறுவார்கள். அந்த பிரளயம் உலகத்துக்கு என்று நினைக்காதீர்கள். நம் தேகத்தில் தான் அது நடக்கிறது. கடலிலிருந்து தான் முத்து தோன்றும். முத்து இருப்பதால் கடல் தோன்றாது. அதுபோல் உயிர் உடலை எடுக்கும். பிரம்மமாகிய உயிரிலிருந்து சக்தியாகிய காரணவிதை தோன்றி சிவசக்தியாக இணைந்து ஒவ்வொரு ரூபமாக வெளிப்படுகிறது. எப்படி முட்டைக்குள் குஞ்சு உருபெறுகிறதோ, முட்டை எப்படி பரிணாமம் பெறுகிறதோ, அதுபோல் நம்முள் இருக்கும் விதை பரிணாமம் பெற்று ஒவ்வொரு பொருளாக உருப்பெற்று மொத்தம் 96 கருவிகள் கூறுகள் பொருளாக நம் உடலுக்குள் தந்து செயல்பட வைக்கிறது. இந்த 96 கருவிகள் செயல்படுவதால் தான் நாம் இயங்குகிறோம். இவைகள் ஒவ்வொன்றாக தன் இயக்கத்தை நிறுத்தும் போது நம் பலமிழந்து கொண்டு போகிறோம். உடல் தளர வருகிறது. பின் 96 கருவிகளும் தன் இயக்கத்தை இழக்கும். உடல் செயல்பாடு நின்று உயிர் பிரிகிறது. உடல் இயங்குவதற்குத்தான் உயிர் தேவை. உடல் இயங்காவிட்டால் உயிர் ஓடிவிடும். மிஷின் ஓடினால்தான் மின்சாரம் தேவை. மிஷின் கெட்டுவிட்டால் மின்சாரம் பயன்படாது இல்லையா?
படைப்பும் பிரளயமும் இப்படித்தான் நமக்குள் நடக்கிறது. நீங்கள் பிரளயம் உலகத்துக்கு வரும் என்று கனவு கண்டு உங்கள் உயிரை விட்டு விடுகிறீர்கள். உயிரை வளர்க்க பாருங்கள். உடல் வெறும் கருவிதான். அதை வைத்து உயர்நிலையை அடைய வேண்டும். முட்டை கூடை வைத்து கொண்டு உருப்பெற வேண்டும். முட்டை கூடே நாம் இல்லை, முட்டைக்குள் இருக்கும் உயிர் பொருள் தான் நாம். ஒரு அணுவுக்குள் இருந்து இவையெல்லாம் படைத்து பின் பிரளயம், இவையெல்லாம் அதற்குள் ஒடுங்குவதுதான் பிரளயம். கடலில் தோன்றிய அலை கடலிலே கலப்பது போல் 96 கருவுகள் கூறுகள் எவை என்று பார்ப்போம். அறிவு 1, இருவினை 2, மூவாசைகள் 3, அந்த காரணங்கள் 4, பஞ்சபூதங்கள் 5, பஞ்சேந்திரியங்கள் 5, பஞ்ச கண்மேந்திரியங்கள் 5, பஞ்ச தன்மாத்திரைகள் 5, பஞ்ச கோஷங்கள் 5, 3 மண்டலங்கள், குணங்கள் 3, மலங்கள் 3, பிணிகள் 3, ஏடனை 3, ஆதாரங்கள் 6, அவஸ்தைகள் 5, தாதுக்கள் 7, ராகங்கள் 8, தசநாடிகள் 10, தச வாயுக்கள் 10, மொத்தம் 96 கருவிகள். இந்த 96 கருவிகள் தான் உங்கள் உடலில் இருந்து கொண்டு செயல்படுகிறது. அறிவு என்ற விதையில் வித்து இருந்து இவையெல்லாம் தோன்றி பின் மறைந்து இவையெல்லாம் அறிவிலே ஒடுங்கிவிடும். இதுதான் தோற்றம் மறைவு, இதுதான் படைப்பு, பின் அடங்குவதுதான் பிரளயம். பிரமிடின் ரகசியமும் அப்படித்தான். பிரமிடில் ஒரு ரகசியம் இருக்குது. பிரமிடில் எதிரும் புதிருமாக இரு சரளங்கள் ஏற்படுத்தி, சரளங்கள் என்ன, ஜன்னல் மாதிரி, அதன் வழியாக 2 நட்சத்திரங்கள் ஒளி காற்று பாயுமாறு அமைத்து, 2 நட்சத்திரங்களோட ஒளி மட்டும் அதன் உள்ளே பாயுமாறு அமைத்து, அதன் உள்ளே காற்று செல்லுமாறு அமைத்து, அந்த இருவாசலில் செல்லும் காற்று ஒரு வழியில் சென்று நைட்ரஜன் வாயுவாக உருமாறுகிறதாம். அப்படி அமைக்கப்பட்டிருக்குது. எது? பிரமிடு. அந்த ஹைட்ரஜன் வாயு தான் ராக்கெட்டை மேலே செல்ல உதவுகிறது. இதே அமைப்பில் தான் நாம் சூரியகலை சந்திரகலை இரண்டும் காற்றும் சுழுமுனையில் சந்தித்தால் இதுபோல 2 சரளங்கள் உள்ளது, சூரியகலை சந்திரகலை, இந்த 2 காற்றும் சுழுமுனை காற்றில் சந்திக்க வேண்டும். அந்த வாசி காற்றாக அங்கு மாறும். இது எப்படி உருமாறுகிறதோ அதுவும் உருவாரும். பிரம்மத்தின் ஒளியை கிரகிக்கக்கூடிய நிலையை அடையும். இதுவே சிவத்தன்மை, பிரம்மநிலை. நாமும் ஒளியை கிரகித்து ஒளித்தன்மையாக உருவாருவோம். இதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. வாழ்க வளமுடன். வணக்கம்.